வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் பண்டாரகுளம் கிராமத்து பக்கத்துலேயே ஒரு ரெண்டு ஏக்கர் லேண்டு சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. ஊரை ஒட்டியே லேஅவுட்டு போடுறதுக்கு சூப்பர் இடம். இந்த ஒரு ரெண்டு ஏக்கர், அதுக்கப்புறம் இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு மூணேகால் ஏக்கர், இதுவும் ஊர் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. ரெண்டு இடமும் பண்டாரகுளத்து குளம் கிராமத்து பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. லேஅவுட்டு போடுறதுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் சூப்பர் இடம். இந்த இடம் மூணேகால் ஏக்கருக்கு நூற்றி இருபத்தஞ்சி அடி ரோட் ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குது. ஸோ நடுவில் பாதை போட்டு முப்பத்தி மூணு அடி பாதை போட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு பக்கமுமே ஃப்ளாட்டுகளை பிரித்து விற்கிறதுக்கு சூப்பர் இடம். டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட்டு போட்டோம்னா நல்லா சேல்ஸ் ஆகும். இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த மூணேகால் ஏக்கர், அதுக்கப்புறம் அடுத்த தென் பக்கமாக ஒரு ரெண்டு ஏக்கரும் சேல்ஸுக்கு வந்திருக்கு. பண்டாரகுளம் கிராமத்து ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. ஃப்யூச்சரில் லேஅவுட் போடணும்னு நினைக்கிறவங்களுக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ பண்ணி ஃப்யூச்சரில் நல்ல ரிட்டர்ன் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும், ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும்னு நினைக்கிறவங்க, அப்புறம் கோழி பண்ணை நம்ம அமைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும், ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி சூட்டபுளாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம கடையம் டு ஆலங்குளம் ரோடு பக்கத்தில் பண்டாரகுளம்ங்கிற கிராமத்தில் அமைஞ்சிருக்குது. சூப்பரான ப்ராப்பர்ட்டி, சூப்பரான இடம், தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். ஃப்யூச்சரில் லேஅவுட் போட்டு சேல்ஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குது. இந்த பண்டாரகுளம் கிராமம் தென்காசி மாவட்டம் கடையத்திலிருந்து எட்டே கிலோமீட்டர் தூரத்துலையும், பாவூர் சத்திரத்துலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர், ஆலங்குளத்துலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர்லேயும் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. கடையத்து நீரே கிழக்கு பக்கமாக இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நம்ம சேல்ஸ்க்கு வந்திருக்க இடம் இந்த இடம் தான். இது தார் ரோடு, மேல் பக்கம் தார் ரோடு, கிழக்கு பக்கம் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நம்ம இடத்துக்கு கொஞ்சம் தென் பக்கமாக ஒரு குளம் அமைஞ்சிருக்குது. தென் பக்கமாக நெல் விளையுது. சூப்பரான இடம். விவசாயம் பார்க்குறதுக்கும் சூப்பர் இடம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் சூப்பர் இடம். ஒரு பிஸ்னஸ் பர்பஸ்க்காக ஒரு இடம் தேடினாலும் இந்த இடம் சூப்பராக இருக்கும். ஒரு கோழி பண்ணை அமைக்கணும்னு நினச்சாலுமே இந்த இடம் சூப்பராக இருக்கும். இந்த ஊர் வடமலைப்பட்டி. இந்த ரோ இந்த ஊர் வந்து கடையம் டு ஆலங்குளம் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. வடமலைப்பட்டி கொஞ்சம் பெரிய கிராமம். இந்த கிராமத்திலேருந்து ரெண்டே கிலோமீட்டருங்க நம்ம பண்டாரகுளம் லெஃப்ட் சைடு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துலேருந்து கடையம் ஆறு கிலோமீட்டர். இது பண்டாரகுளம் கிராமம். கிராமத்தோட ஊரை ஒட்டியே நம்ம இடம் அமைஞ்சிருக்குது. மொத்தம் இது பக்கத்தில் ரெண்டு ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இந்த இடம் ஊரை ஒட்டின இடமும் அமைஞ்சிருக்குது. அதுக்கடுத்து தோப்பு, அதுக்கு அடுத்த இடமும் அமைஞ்சிருக்குது.
நம்ம இடத்து பக்கத்தில் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக இயற்கை எழில் சூழ்ந்த விவசாயம் பண்ணுற இடம். இதில் தென் பக்கமாக ஒரு குளம் இருக்குது. அது பக்கத்தில் ஃபுல்லாக தென்னந்தோப்பு. அது பக்கத்தில் தான் நம்ம இடமா அமைஞ்சிருக்குது. மொத்தம் ரெண்டு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கராக வாங்கிக்கலாம், நீங்கள் ரெண்டு ஏக்கராக வாங்கிக்கலாம். உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். தென்காசியில் ஒரு மூணு சென்ட் நாலு சென்ட் இடம் வாங்குறதுக்கு இந்த இடத்துல நீங்கள் ஒரு ஒரு ஏக்கர் இடம் வாங்கிக்கலாம். இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்கன்னா டூ டு த்ரீ இயர்ஸில் இல்லைனா ஒரு டென் இயர்ஸில் இந்த இடத்தோட ரேட் எங்கேயோ போயிடும். இதில் ஒரு லே அவுட், ஒரு டிடிசிபி அப்ரூவ்ட் லே அவுட் நீங்கள் போட்டிங்கனாலுமே ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணலாம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும், இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எங்களுக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். இந்த ப்ராப்பர்ட்டி மட்டும் இல்லாமல் தென்காசி மாவட்டத்தில் நம்மகிட்ட நிறைய ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும், சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனல் மூலம் ப்ரமோட் பண்ணி சேல் பண்ணி தரோம். இது பண்டாரகுளம் கிராமம், தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் பிஸ்னஸ் பர்பஸ்க்காகவும் இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். ஏதாவது மேனுஃபேக்சரிங் யூனிட் பண்ணனாலுமே, ஒரு ஃபேக்ட்ரி ஸ்டார்ட் பண்ணனாலுமே இந்த இடமும் சூட்டபுளாக இருக்கும். கோழி பண்ணை அமைக்கிறதுக்கும் இந்த இடம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். தென்காசியிலேருந்து இந்த இடம் இருபது கிலோமீட்டர்லேயும் கடையத்திலேருந்து எட்டே கிலோமீட்டர்லேயும் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.